தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட தெற்கு ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் ஏற்பாட்டில் 4000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழாவை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் தொடங்கி வைத்தார். இதில் கழக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த வடக்கு ரத வீதி அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் கொடை விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு கொடை திருவிழா கடந்த 6ஆம் தேதி துவங்கி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதனை முன்னிட்டு தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளரும் 39வது வட்டக்கழக செயலாளருமான திருச்சிற்றம்பலம் ஏற்பாட்டில் சுமார் 4000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் இரா. சுதாகர், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேக் ராஜா, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலா சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம். பெருமாள், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் தனராஜ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் கே.ஜே. பிரபாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் மனுவேல்ராஜ், பகுதிச் செயலாளர்கள் ஜெயகணேஷ், நௌஷாத், முன்னாள் துணை மேயர் சேவியர், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர்கள் சரவண பெருமாள், முனியசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளர் டைகர் சிவா, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், ஜான்சன் தேவராஜ், பழனி, பரிபூரண ராஜா, வட்ட பிரதிநிதி சங்கரி மற்றும் பாலஜெயம், சாம்ராஜ், சகாயராஜ், பிலிப், ஆனந்த், தளவாய்ராஜ், திலகர் உள்ளிட்ட அதிமுகவினர் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.